திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில ஆஹ் தினமும் ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திரமும் தோத்திரமும் சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆஹ் நம்ம இப்ப வந்து உண்மை நெறி விளக்கம் உமாபதி சிவம் ஆஹ் அவங்க அருளி செய்தது. ஆஹ் இதுல வந்து ஒரு ஒரு ஓவராலா ஒரு முக்கியமான விஷயங்களை இங்க சொல்லப்பட்ட சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் ஆறே பாடல்கள், ஆனா ஆழ்ந்த பொருள் கொண்டது. நேத்திக்கு வந்து தத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். தத்துவம் இங்க எல்லாமே வந்து தத்துவங்களாக பிலாசபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நமக்கு எப்படின்னு வச்சீங்களேன், நமக்கு எல்லாமே வந்து தத்துவமயமாக தான். ஆஹ் இப்ப ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணமும் காரியமும் இருக்கு. உம் அதுதான் ஒரு விஷயம். இப்போ ஒரு சின்ன எறும்பு இருக்குன்னா கூட அதுக்கு இந்த உலகத்தோட இயக்கத்துக்கு ஒரு பங்கு இருக்கு. மனுஷனுக்கும் சரி, உம் நான் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காரண காரியம் இல்லாம எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி வந்து தத்துவமயமாக ஒன்றோடு ஒன்று சேர்த்து சேர்த்து அதிலிருந்து ஒரு பொருள். இப்ப நம்ம கெமிஸ்ட்ரியில எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அந்த ஆஹ் அந்த புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், அப்புறம் எலக்ட்ரான்ஸ் அதுதான் இருக்கும். இதுல புரோட்டானோட எண்ணிக்கை எலக்ட்ரானோட எண்ணிக்கை மாறுபாடு காரணமாகவே பல தனிமங்களை நாம வந்து பார்த்திருப்போம். அந்த ஒவ்வொரு தனிமங்களும் வந்து இப்ப இன்னைக்கு இன்னைய தேதிக்கு அந்த தனிமங்கள்லாம் பாத்தீங்கன்னா உலகத்தோட சூழலை முடிவு பண்ணுது. ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சில. அதுதான் வந்து இன்னைக்கு யார் வந்து வல்லரசு அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிற கூடியதுதான் இருக்கு. அப்படி வந்து உம் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாக வந்து ஒவ்வொரு தனிமங்களும் இருக்கு. இவை எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததன் வழியாக புதிதாக ஒன்று கிடைக்கப்பெற்றதுதான். இதெல்லாம் வந்து நம்ம பாக்குறோம். இதுல இது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய பொருட்கள், ஆஹ் பொருட்கள்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய பாகங்கள், அங்கம், அப்புறம் உள் உறுப்புகள் முதற்கொண்டு அனைத்துமே தத்துவமயமாக ஆஹ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவற்றுக்கு ஒரு தொழில் இருக்கிறது. அதை வந்து செயல்படுத்தி கொண்டு ஆன்மா தன் வந்த வேலையை செய்வதற்கு அது உதவ உதவுவதற்காக அது செயல்படுத்தப்படுது. ஆனா நம்ம அந்த அதோட வசத்துக்கு போகாம, புலன்களோட மயக்கத்துக்கு போகாம சிவத்தை சிந்திக்கணும். அதை கொண்டே சிவத்தை சிந்திக்கணும். அதை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. அதனால அதை நம்ம கட்டுப்படுத்தி அந்த புலன்களை அடக்கலாம் நம்மளால முடியாது. புலன்களை திருப்புங்க, லைட்டா திருப்புங்க, டைரக்ஷனை திருப்பிடுங்க ஏன் அப்படிங்கிறதான் நமக்கு அருளாளர்கள் சொல்றாங்க. டைரக்ஷனை யார் பக்கம் திருப்புறாங்க? நம்ம எல்லா நம்ம கைகளாலேயோ நம்ம நம்ம வந்து ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா ஏதாவது ஒண்ணு வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். அந்த வேலைய சிவமாக நினைத்து சிவத்துக்காகவே செய்வதாக நம்ம செய்து கொள்ள இருப்பதுதான் ஆஹ் நம்ம வந்து அந்த தத்துவங்களை நாம சிவத்தின் பக்கம் திருப்புறது அப்படின்னு சொல்றது.
இப்ப நம்ம இத பார்த்தோம் போன நேத்திக்கு. இதுதான் வந்து தத்துவங்களுடைய ஆஹ் அந்த ஆஹ் சுத்தி அஹ் தத்துவங்களை அப்படிதான் நம்ம தூய்மை பண்றோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். தத்துவங்களை தூய்மை செய்யறது அப்படின்னா உலகியல் பார்வை மட்டுமே அந்த தத்துவங்களை நாம பயன்படுத்தாம, இப்ப ஒரு அரிதான ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னா அதை அதை கொண்டு நம்ம முன்னோர்கள் வந்து அதை இறைவனுக்கு தான் சமர்ப்பிச்சாங்க. அது வந்து ஒரு கடவுளோட ரூபமாக வச்சிருந்தாங்க, சிவலிங்கமாக தான் அது இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாமே உலகியலோட நோக்கத்துல. இன்னும் சொல்ல போனா ஆஹ் அப்படியான உயர்ந்த சுவாமிகளுடைய சிலைகள் கூட கடத்தப்படுகிறது. ஏன்னா அப்படி கலிகாலம், அதோட தேவைகள் அப்படி இருக்கு. அவர்கள் செய்த பாவத்தின் விளைவு அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அதோட பெருமையை புரிஞ்சுக்க தெரியல. சோ ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம்னா உம் சோ நம்ம கா காண்பது அனைத்தையும் வந்து நம்ம சிவமாக பார்ப்பது வந்து சிறந்த செயலாக இருக்கும். அதுதான் தூய்மைப்படுத்துவது அப்படின்னு சொல்றது. இப்ப நம்ம கண்களால நான் ஒரு பொருளை பார்க்கும் பொழுது அது சிவத்தன்மையோட நான் பார்த்தேன்னா என் கண்களை நான் வந்து அந்த தத்துவம் வந்து சுத்தி அடைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அதையே நான் வந்து என் ஆஹா இதை வித்தா எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன்னா இன்னும் அந்த தத்துவம் வந்து தூய்மை பெறல அப்படின்னு அர்த்தம், அதுல களங்கம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து தத்துவ சுத்தி அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது இன்னைக்கு இரண்டாவது பாடல். பாய் இருள் நீங்கி ஞானம் தனை காண்டல் ஆன்ம ரூபம். நீயும் நின் செயல் ஒன்று இன்றி நிற்றலே தரிசனம்தான் போய் இவன் தன்மை கெட்டு பொருளில் போய் அங்கு தோன்றாது ஆய்விடில் ஆன்ம சுத்தி அருள் நூலில் விதித்தவாறே அப்படின்னு இங்க சொல்றாங்க. இதுல வந்து பாய் இருள் அப்படின்னா ஒரு இருள் வந்து அப்படியே பாய் போட்டா அப்படி அப்படின்னு சொல்லுவாங்களா, அதாவது கொஞ்சம் கூட கேப் இல்லாம அப்படி பாய் போட்டாப்புல இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படி வந்து ஒரு இருளான ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆன்மா அப்படிங்கிறது அஹ் ஆஹ் வந்து எல்லா ஆன்மாக்களும் எப்பேற்பட்ட ஆன்மாவா இருந்தாலும் அது எங்கேருந்து வருது அப்படின்னா கேவல நிலையில இருந்து தான் வருது. அப்படின்னா அது கொஞ்சம் கூட செயல்படாம அசையாம ஆஹ் அப்படியே ஜடமா ஜடத்துக்கு ஜடமாவே அப்படியே இருந்தா எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. அதிலிருந்து நீங்கி அந்த நிலையிலிருந்து நீங்கி ஞானம் தனை காண்டல் ஆன்ம ரூபம். இப்ப இங்க ஞானம்ங்கிறது என்ன விஷயம்னா இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் ஆய்ந்து அறிந்து சாத்திர நூல்களின் துணை கொண்டு தன் இயல்புகளை அறிவதே ஆன்ம ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. தன் இயல்புனா இந்த ஆன்மாங்கிற ஒரு பொருளை பற்றி தெரிந்து கொள்றதுதான். அப்படின்னா ஆன்மாவோட ஆன்மாங்கிறது அறிவு பொருள். நான் வந்து ஜடம் கிடையாது, நான் அப்படியே கடக்கிறதுக்கு எனக்கு அப்படி ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஆன்மாவுக்கு அறிவு ஆஹ் அறிவு வெளிச்சம் பெறுவதற்கான ஆஹ் சாத்தியம் உண்டு இந்த ஆன்மாவுக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம யாரோட சேர்ந்து இருந்தா அது கிடைக்கும். இப்ப ஸ்கூல்லயே சொல்லுவாங்களா பசங்கள்ட்ட, நல்ல பசங்க கூட போய் சேருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இதே வந்து ரவுடி பசங்க கூட சேர்ந்தா அவன் போற இடத்துக்கு நம்ம போற மாதிரி இருக்கும். அவன் செய்யற வேலைக்கு இப்ப கர்ணன் பண்ண தவறு என்ன? துரியோதனனோட நட்பு வைச்சது தானே. அவன் வேற என்ன தப்பு பண்ணான்? அவன் யாருக்கு என்ன தீங்கு இழைத்தான்? ஒண்ணுமே செய்யலையே. அவன் வந்து துரியோதனன் சபையில நின்ன குற்றத்திலேயே அவன் செத்தான். நின்னா அந்த இடத்துல இருந்தான். அவன் அந்த பொண்ணை தொட்டு கூட பார்க்கல, ஏற எடுத்து கூட திரும்பி பார்க்கல ஆஹ் திரௌபதிய. ஆனா நின்னால அது அதுவே அதுதான் சேர்க்கை அப்படின்னு சொல்றது. கூடா நட்புன்னு நமக்கு வந்து ஒரு அதிகாரமே இருக்கு திருக்குறள். அப்படி நாம் யாரோட சேரணும்? இப்ப நம்ம தத்துவங்கள்ல அறிவற்ற அந்த ஜட பொருட்கள் ஹம் கூட சேர்ந்து அதற்கு மயங்கி அதுக்கு அடிமையாகி நாம இருக்கணுமா? அடிமையாகினா ஆஹ் அது இப்ப நமக்கு வந்து பணத்துக்கு அடிமை ஆயிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற அந்த அது அதான் அடிமைங்கிறது. அது வேணும் வேணும் வேணும்னு மனசு சொல்லுது இல்ல, அப்பனா அது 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 சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருந்தா அதுதான் அடிமைத்தனம் அப்படின்னு சொல்றது. இப்படி அதுக்கு அடிமையாக இருக்கணுமா? அனைத்தையும் கைவரப்பெற்று அனைத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறவன அடிமை, அவன் அவனுக்கு அடிமையாக இருக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு நிலையில இந்த அறிவு பொருள். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், தத்துவ ரீதியா புரிஞ்சுக்கிறோம், சாஸ்திர நூலோட துணை கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆன்மா வந்து ஆஹ் அந்த தத்துவங்கள் வந்து அறிவற்றவை, அவற்றின் தூண். ஆனா இந்த தத்துவங்கள் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த சுவாமின்னு ஒரு பொருள் இருக்குங்கிறதே காட்டுன விஷயம். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இதெல்லாம் இல்லாம டைரக்டா சாமியை பாத்திர முடியுமா? இப்ப அடு அடுப்பு இருக்கு, அரிசி இருக்கு, நான் பாத்திரமே இல்லாம சாப்பாடு வந்துருமா? அதுல சாப்பாடை போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அதை உண்ண முடியும். அந்த அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இந்த பிறவி அப்படிங்கிறது கொடுக்கும். இந்த பிறவி அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான இந்த ப்ராசஸ், இந்த ப்ராசஸ் வழியாதான் இது நடக்கும். என்கிட்ட அரிசியும் இருக்கு, எனக்கு பசியும் போகணும் அப்படின்னா ஒரு பாத்திரத்தை கொண்டுதான். பாத்திரம்ங்கிறது ஒரு தேவை, அது அது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் திங் தான். அதை கொண்டு நாம் அரிசியை உணவாக்கி நாம் அதை உண்கிறோம் இல்லையா? அது போல நம்ம பிறவியை கொண்டு இந்த ஆன்மா வந்து சிவத்தை சிந்தித்து கொண் சிந்தித்து உய்வு பெறுகிறது அப்படின்னு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆஹ் இப்ப வந்து நம்ம இந்த தத்துவங்களே படிக்கல, நான் சாஸ்திரமே தெரிஞ்சுக்கலன்னா நமக்கு சமைக்கவே தெரியல, நான் கடைசி வரைக்கும் பசியோடய கிடக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற நிலைதான். இப்ப ப இப்ப சமையல்ங்கிற கலையை கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன அர்த்தம்னா நம்ம வந்து தத்துவங்களை ஆஹ் வந்து சாஸ்திர நூல்கள் வழியா தெரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். இப்ப கத்துக்கிட்டு சும்மா உட்கார்ந்துருக்கிறது அது இன்னும் மோசம்தான். கத்துக்க எனக்கு தெரியும் ஆனா நான் சமைக்க மாட்டேன் அப்படின்னா என்ன பிரயோஜனம்? அதுவும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் அதன் வழி நாம் செலுத்த வேண்டும் இல்லையா?
அதுதான் அடுத்தது சொல்றாங்க. ஆன்மா தான் அறிவதையும் தான் செய்வதையும் தன்னாலேயே நிகழ்வதாக கருதாமல் திருவருள் துணையாலேயே தனது அறிவும் செயலும் நிகழ்கின்றன என்று தெரிவதே ஆன்ம தரிசனம். இப்ப இப்ப இந்த தத்துவங்கள் வழியா நமக்கு புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படிங்கிறது தான். இப்ப ச சமையல் கத்துக்கிட்டோம்னா அதை செயல்படுத்துறோம் இல்லையா, சமைச்சு பாக்குறோம் இல்லையா, அப்ப நமக்கு புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம வந்து என்ன முயற்சி பண்றோமோ, என்ன நான் எனக்கு இதை நான் பாரு இதை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு நான் வந்து நினைச்சாலும் அது அஹ் அது நம்ம கையில மட்டும் கிடையாது. நம்ம அதுக்கு விரும்பலாம், ஆனா அதை நம்மளை கொண்டு போய் அதை செயல்பட வச்சு அத அதுக்கு தேவையான ப அந்த தகுதி வரும் வரைக்கும் நம்மளை காத்திருக்க வச்சு அதை நம்மளுக்கு கத்து கொடுத்து அதை செய்ய வச்சு அதன் வழி ஆஹ் அடுத்த நிலைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகக்கூடிய ஆற்றல் வந்து சுவாமி ஒருவருக்கு தான் இருக்கு, நமக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற தெளிவை நாம் எப்ப அந்த ஆன்மாவுக்கு ஆன்மாவால இதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு வந்து அதோட தன்மைப்படி அதாலேயே எல்லாத்தையும் க கண்டு செஞ்சிட முடியாது அப்படிங்கிற தெளிவு ஏற்படுது இல்லையா, அதுதான் ஆன்ம தரிசனம். அதாவது ஆன்மாவோட ஆஹ் குவாலிட்டி. அது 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 இப்ப இந்த இந்த சின்ன பாத்திரத்தை வச்சு ரசம் தான் வைக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்றோம் இல்லையா. இப்ப என் இந்த ஆன்மாவை வச்சு நம்ம வந்து என்ன செய்யலாம், விரும்பலாம், நல்ல விஷயங்களுக்கு விரும்பலாம். அது விரும்பும் பொழுது அதுக்கு தகுதியாகிறதுக்கு நம்ம வந்து சுவாமிகிட்ட வேண்டலாம், அவ்வளவுதான் செய்யலாம். ஆனா அது வந்து இறைவனுடைய திருவருள் கருணையாலதான் அது அனைத்தையும் நிகழ்கின்றன. இன்னைக்கே நான் என்னாலேயே ஒண்ணு நடந்து போச்சுன்னா கூட அதை அதை செய்ய வை செய்ய வைத்தது அவன்தான். ஏன்னா இதுக்கு இதால இது நடக்காது, நம்ம இந்த ஆன்மாவால இதை செஞ்சிட முடியாதுங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அடுத்தது அதுதான் ஆன்ம தரிசனம். ஆன்மாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டோம், ஓகே இது இவ இவனால ஆவறது இல்லை, ஆனா இவனை கொண்டு வேற ஒரு செயல் அதை செய்ய வைக்கிறது அப்படின்னு நமக்கு நாமளே நம்மளை தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது தனக்கு என எதையும் சாதித்து கொள்ள இயலாத ஆன்மா என் செயலால் ஆவது ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் செயல் அகுதா அகுதாவது எல்லாம் சிவன் செயல் என்று தன் செயல் அற்று திருவருளில் அழுந்தி நிற்கும் நிலையே ஆன்ம சுத்தி அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நாம வந்து உன்னை விரும்புறோம் அப்படின்னு நான் சொன்னேன், அந்த விரும்புறது அவன் செய்ய வைக்கிறான்னு சொன்னேன், அது ஆன்ம தரிசனத்துல சொன்னேன். அடுத்தது அந்த விருப்பம்ங்கிறது கூட அதுல இருந்து இந்த உலகியல் விருப்பம் கூட அதுல இருந்து விலகி என்னால ஆவற செயலும் எது அடுத்தது நிகழ்த்தணுங்கிறதையும் நீயே சொல்லுப்பா, நான் இப்ப ஏதாவது செய்யணும் அப்படின்னா கூட நீயே சொல்லிடு, எனக்கு தெரியல அப்படிங்கறத அவன் பாடு எல்லாத்தையும் விட்டுடுறது. அதுதான் ஆன்ம சுத்தி. ஆன்மாவை ஆன்மா இப்ப வந்து அந்த ஆஹ் ஒரு ஒரு விருப்பம் இருந்து அதை இறைவன் கிட்ட வேண்டி பெறுவது ஒரு நிலை. அந்த விருப்பமே நீ என்ன விருப்பமோ அதை நீயே நீயே பண்ணிடு, நான் என்ன விரும்பணும், நான் என்ன செயல்படணும் அதையுமே நீயே சொல்லிடு அப்படின்னு டோட்டல் சரண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை தான் ஆன்மா ஆன்மாவோட சுத்தி. ஆன்மா சுத்தி அப்படிங்கும்போது தூய்மை, ஆன்மா தூய்மை பெறுது, ஆன்மா அதோட விஷயத்துல கிளாரிட்டி கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா சிவாகமங்களில் விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இதுதான் வந்து இந்த ஆன்மாவோட ரூபம், தரிசனம், சுத்தி. சோ ஆன்மா வந்து முதல்ல தரிசனம்னா ஆன்மா தரி ஆன்ம ரூபத்தை வந்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறோம். ஆஹ் அதாவது தத்துவங்கள்ல இருக்கு, அதுக்கு அது ஒரு சார்ந்ததன் பால் அறிவை ஆஹ் அறிவை கொண்டு இருக்கிறது, அது யாரோட சார்ந்து இருக்குமோ அது அவ்வாறே அது நிகழ் நடந்து கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேசிக் தியரட்டிக்கல் நாலேஜா இருக்கிறது ஆன்ம ரூபம். ஆன்ம தரிசனம் அப்படிங்கிறது ஆஹா திருவருள் நமக்கு உதவி நம்மளை செயல்படுத்த வைக்குதே, ஆஹா திருவருளுடைய கருணையை பாரு நமக்கு இதெல்லாம் கத்து கொடுக்குதே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது ஆன்ம தரிசனம். அடுத்தது ஆன்ம சுத்தி அப்படிங்கும்போது எல்லாம் அவன் செயல், அனைத்தும் அவன் செயல் அப்படின்னு செய்து அப்படின்னு நிக்கிறது ஆன்ம சுத்தி. ஆன்மா தூய்மை பெறுகின்ற நிலை, தூய்மை பெற்ற நிலை. அப்படிதான் இந்த நிலையில சிவன் வந்து நமக்கு அந்த நிலையில இருக்கின்ற ஆன்மாக்களை கொண்டு பல நல்ல அற செயல்களை செய்ய வைத்து ஆஹ் அது அது அதற்கான பக்குவ நிலையை இன்னும் உயர்த்தி விட்டு அதன் பின்னாடி தான் என்ன பண்றாரு, ஆஹ் அந்த முக்தி நிலை அப்படிங்கிறத வழங்குறாரு. ஒவ்வொரு ஆன்மாவும் அந்த ஆன்மா சுத்தி அடைஞ்ச நிலையில பல நல்ல செயல்களை செய்யறாங்க. அதுலதான் நமக்கு வந்து இப்ப திருமுறைகள் ஆகட்டும், அப்புறம் வந்து ஆஹ் இப்ப சிவபெருமானுடைய பாடல்கள், முருகப்பெருமானுடைய பாடல்கள்லாம் நம்மளால நான் இத்தனை பேர் எழுதியிருக்காங்க, இத்தனை ஆயிரம் கோடி கணக்கான பாடல்கள் கிடைச்சிருக்குன்னா அவங்க சுத்தி அடைந்து தூய்மை பெற்ற நிலையில சுவாமியோட அவங்க வந்து ஐக்கியமாகிற அந்த நிலையில நமக்கு பெற்றாங்க, ஆஹ் த தர முடியுது அவங்களால அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது நாளைக்கு நம்ம பார்க்க போறது சிவம், சிவமோடைய ரூபம், ஆஹ் அதோட தரிசனம், சுத்தி அப்படிங்கிறது. இதுல இதுல வந்து இங்க தனித்தனியா கொடுத்திருக்காங்க. சிவ ரூபத்தை மட்டுமே தனி பாடல், தரிசனம் தனியா, அது யோகம், அடுத்தது போகம் அப்படின்னு ஆஹ் தனித்தனியா கொடுத்திருக்காங்க ஆஹ் சுவாமிக்கு மட்டும். ஆஹ் நாளைக்கு சிவ ரூபத்தை பத்தி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.